ஒரு பிரச்சனையை சரி செய்யணும், அப்படி இல்லைன்னா அதை விட்டுடணும். வணக்கம், நான் உங்கள் கவிதா பலராமன். ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது சால்வ் the problem அப்படின்னு சொல்லுவோம். சால்வ் the problem அப்படின்னு என்ன? அந்த பிரச்சனையை சரி செய்யணும். யார் சரி செய்வாங்க? வெளியிலேருந்து யாராச்சும் வருவாங்களா? கட்டாயமா இல்லை. பிரச்சனைக்கு உரிய நபர் யாரு? நாம தான். அல்லது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நபர் யாரு? நாம தான். பிரச்சனையே இல்லைனாலும் பிரச்சனை நினைச்சிட்டு இருக்க நபர் யாரு? நாம தான். அப்போ பிரச்சனையை உருவாக்குனது, பிரச்சனை வெளியிலேருந்து நம்ம கிட்ட வந்தது, அப்புறம் அந்த பிரச்சனையை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிறது, இப்படி எல்லா ரூபத்திலையும் பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனைக்கு உரியவர்களாக இருக்கும் நபர் தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். இல்லை சரி செய்ய முடியலையா, அதை அப்படியே விட்டுடணும். எப்படி விட்டுடுறது? சில விஷயங்களை கிடப்புல போட்டாலே அந்த பிரச்சனை தன்னால சரியாயிடும். இன்னொன்று, பொதுவாகவே பிரச்சனைகளை பலர் எப்படி கையாள்வது, அதாவது கோப்பிங் மெக்கானிசம்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. எப்படி கையாள்வது அப்படின்னு வரும்பொழுது அதுவே அவங்களுக்கு ரொம்ப மனச்சோர்வுகளை ஏற்படுத்தும். பல நேரங்களில் பிரச்சனைகளுக்கான தீர்வு தன்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு சுத்தி எல்லா இடத்துலையும் பிரச்சனைக்கான தீர்வை தேடுவாங்க. அப்படி தேடும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய பிரச்சனை இன்னும் பூதாகரமாக பெரிய அளவுல வளருதே தவிர அந்த பிரச்சனை சரியாகிறதே இல்லை. இது முக்கியமான விஷயம். இப்போ பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய படம் சர்வர் சுந்தரம், அந்த படத்துல நாகேஷ் முக்கியமான ஹீரோ கேரக்டர்ல வருவார். ஒரு கட்டத்துல அவர் வந்து பேசுவாரு, பிரச்சனைங்கிறது ஒரு கல்லு மாதிரி, அந்த கல்லை தூரமா வச்சு பார்த்தா சின்னதா தெரியும், கண்ணு கிட்ட வச்சு பார்த்தா பெரியதா தெரியும். அதே மாதிரிதான் பிரச்சனைய தூரமா வச்சு பார்த்தா பிரச்சனையாவே தெரியாது. அதே பிரச்சனைய பக்கத்திலே வச்சிருந்தா பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்ப கோப்பிங் மெக்கானிசம்ல நாம செய்ய வேண்டியது என்ன? பிரச்சனை தான் இருக்கட்டும், அது ஓரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாம தொடர்ந்து நம்மளுடைய வேலைகளை செஞ்சுட்டே இருந்தாலே பிரச்சனைலேருந்து வெளியில வந்துடலாம். அல்லது பிரச்சனையை பத்தி நினைச்சிட்டே இருந்தோம்னா பிரச்சனைலேருந்து வெளியில வர முடியாது. ஏன் இன்றைக்கு பிரச்சனை என்கிற டாபிக் எடுத்தோன்னா, யாருக்கு பிரச்சனை இல்லை? பிரச்சனை இல்லாதவங்க யாரையாச்சும் காட்ட முடியுமா? எல்லோருக்குமே அவரவர்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி, அவரவர்கள் ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி, அல்லது அவங்கவுங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முதல் காரணம் எண்ணங்கள் தான். உடல் ரீதியான பிரச்சனைகளை விட மன ரீதியான பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்துது. அப்போ இந்த மன ரீதியான பிரச்சனைகள்லேருந்து வெளியில வரணும் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் என்ன, அதை எப்படி சரி செய்யணும்னு பார்க்கணும். சரி செய்ய முடியலையா விட்டுடணும். அப்படி விடும் பொழுது அந்த பிரச்சனைகள் அவங்கள விட்டு தூரமாக போச்சோ போகலையோ, ஆனால் அது பெரிய அளவில் அவங்க டிஸ்டர்ப் பண்ணலைன்றதை அவங்க கவனிக்கும் பொழுது அதுக்கு பேர் தான் ப்ராப்ளம் சால்விங். பிரச்சனையை ரொம்ப அழகாக கையாண்டது. எப்படி? பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறத விட்டுடுறது, பிரச்சனையை பற்றி நினச்சிட்டே இருக்கிறத விட்டுறது, பிரச்சனையை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் அவங்க பிரச்சனையும் நம்ம பிரச்சனையும் ஒன்றா இருக்காதா அப்படின்னு சொல்லி முடிச்சு போட்டு பார்க்கறது, ஏன் எனக்கு மட்டும் பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறது, இது எல்லாத்தையும் விட்டாலே ப்ராப்ளம் சால்விங் தான். பல நேரங்களில் பிரச்சனை நம்ம கிட்டேருந்து வரும்பொழுது இதெல்லாம் பண்ணி சரி செஞ்சிடலாம். ஆனால் பிரச்சனை வெளியிலேருந்து தானே வருது அப்படின்னா அந்த கேள்விக்கான ஒரே ஒரு விடை, வெளியிலேருந்து தான் பிரச்சனை வருது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு யாரு கற்பூர தீபாராதனை எல்லாம் காட்டி அதற்கு தூபம் போடுறது? பிரச்சனைக்குரிய நபர் தான். பிரச்சனை தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா ஏன் அதை பெருசுபடுத்தணும்? நாகேஷ் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைங்கிற கல்லை தூரமா வச்சிடலாமே, ஏன் கண்ணுக்கிட்ட கொண்டு வரணும்? அப்படி கொண்டு வராம இருந்தாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிடும். இப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம நம்மளோட எமோஷன்ஸ் போட்டு பிரச்சனையை பெருசாக்காம இருக்கலாம். ஒரே பிரச்சனையை ஒரே மாதிரி தொடர்ந்து கையாளும் பொழுது பிரச்சனைக்கு தீர்வே இல்லை. ஒரு சில நேரங்கள்ல அமைதியா போய் பார்க்கலாம், பொறுமையா இருந்து பார்க்கலாம், அல்லது மாற்றி யோசித்து பார்க்கலாம், மாற்றி செயல்கள் செய்து பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை நமக்கு இல்லாம இருக்கலாம், பிரச்சனையிலேருந்து நாம வெளியில வந்துடலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரூம் போட்டு யோசிச்சும் போது ஒரே விஷயம்தான் எனக்கு புலப்பட்டது. அது என்னன்னா, எவன் ஒருத்தன் சும்மா இருக்கானோ அவனுக்கு நிறைய பிரச்சனை வருது. எவன் ஒருத்தன் ஏதாவது ஒரு வேலைகள்ல தொடர்ந்து ஈடுபடுறானோ அவனுக்கும் அதே பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை பெருசா தெரியல, அல்லது பிரச்சனை இல்லாம இல்ல, இருந்தாலும் அவனுக்கு பிரச்சனையா தெரியலன்னு எனக்கு புரிஞ்சுது. அப்ப என்ன, எங்கேஜ் your self தான் ப்ராப்ளம்ல இருந்து வெளியில வரத்துக்கான ஒரே சொல்யூஷன். நாம நம்மள ஏதோ ஒரு வேலைகள்ல ஈடுபடுத்தி கொண்டே இருந்தா நமக்கு பிரச்சனை பெருசா இல்லை அப்படின்னு நம்புறேன். பிரச்சனைகள் என்பது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃபா இருந்துகிட்டே தான் இருக்கும். அது பாட்டுக்குன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யும் பொழுது நாம பிரச்சனைகள்ல நிச்சயமாக வெளியில வந்துருவோம். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வாழ்வியல் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கவிதா பலராமன். நன்றிகள்.